ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். விஸ்வா வசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, ஆங்கிலத்திற்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் சமயம் 10:58 அளவில் மிருகசீரிசம் 2ஆம் பாதம், அதாவது ரிஷப ராசியில் இருந்து வந்த குரு பகவான் மிருகசீரிசம் 3ஆம் பாதமாகிய மிதுன ராசியிலே பிரவேசம் அடைகின்றார். இவரது பிரவேசம் மிதுனம் ராசி என்ற கணக்கில் மிதுனத்திற்கு அதிபதி புதன், வித்யாகாரகன், அறிவும் ஆற்றலையும் வழங்கக்கூடிய அந்த புதனுக்கு அதிபதி யாரு அப்படின்னு சொன்னால் மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் மிதுன வீட்டிற்கு இந்த குரு வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கவிருக்கின்ற காரணத்தினாலே மகாவிஷ்ணுவின் அருள் என்பது எல்லோரையும் மயங்கச் செய்யக்கூடியதாக இருக்கும், வசீகரம் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட வசீகரத்தை கொடுக்கக்கூடியவர் கோபாலன், கோபால கிருஷ்ணன் அப்படின்னு அர்த்தம். அந்த கோபால அந்த குருவாக இந்த குருவுக்கு ஒரு பட்டம் சூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கோபால குருவானவர் மிதுன ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த நாமம் அழைக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த கோபால குரு தனுசு ராசியிலேயே பிறந்த உங்களுக்கு எப்போதும் தனுசு ராசிக்காரர்கள் என்பவர்கள் பொதுவாக எந்த செயலையும் ஆழமாக ஆராய்ந்து பார்த்து செய்வதில் கொஞ்சம் கெட்டிக்காரங்க. எந்த சங்கடம் எந்த யோகங்கள் இருந்த போதிலும் கூட, எப்பேற்பட்ட பணச்செருக்கு இருந்தாலும் சரி, அல்லங்கில் ஏழை பாழையாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் ஏன், எதற்கு, எப்படி என்ற கணக்கெல்லாம் ரொம்ப ஞாபகப்படுத்தி அதற்குண்டான பதில் கிடைத்தால்தான் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடிய தன்மையுடைய நீங்கள் இந்த இவ்வளவு காலமும் அடி உதை மிதி அப்படிங்கிற கணக்கில் கிரகங்களுடைய அதாவது எல்லாரும் உங்களை கேவலமாக பார்த்தாங்க செஞ்சாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் கிரகங்கள் தானே. அந்த கிரகங்களுடைய இந்த அட்டாக்குகளெல்லாம் பொறுமையாக காத்து கொண்டிருந்த உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சனி 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறதுக்குள்ளாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகத்தை வழங்கிவிட்டுத்தான் அவர் செல்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இன்னமும் சனி மீனத்துக்கு போகவில்லை. உங்களுக்கு யோக இடமான 3ஆம் இடத்துல தான் அவர் இருக்கிறாரு. அவரோடு ராகு சேர்ந்திருக்கிறார்.
அந்த யோகத்திற்கு மேல் யோகம் சேருவது போல சனியோடு ராகுவும் வந்து மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சனி ராகுவை ஏழாம் இடத்திற்கு வந்த அந்த கோபால குரு வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால இந்த சனி ராகுவை திருஷ்டி செய்கின்றார். இந்த திருஷ்டி என்பது வந்து சுப திருஷ்டி ஆகும். ஆகையினால தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு, அதாவது சனிப்பெயர்ச்சி ஆகியும் இன்னும் எங்களுக்கு பஞ்சம் தீரவில்லை, சிரமம் தீரவில்லை, வழக்கு வம்பு தும்புகள் அப்படியே இருக்குது, கடன்கள் தீரவில்லை, இன்னும் உயிர் மட்டும்தான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நேயர்கள் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தனுசு ராசியில பிறந்து படாத பாடு பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் மூணாம் இடத்துல சனி வந்து எங்களுக்கு என்னத்தை செஞ்சிருச்சு, ஒண்ணுமே செய்யலை, ஏற்கனவே அடி மெத உதி எல்லாம் வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ மேற்கொண்டு வாங்கிட்டு இருக்கோம் சாமி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர கடைசியில் என்ன நிலை அப்படின்னு சொன்னால் உயிர் ஒன்று தான் சாமி இருக்குது, மற்றதெல்லாம் தோற்று போயாச்சு, கொடுத்தாச்சு. அத்தனை இடர்பாடுகளையும் தாங்கி கொண்டு வந்த இந்த தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். சனி பகவான் இந்த காலகட்டத்தில், ஏன்னா அவர் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கக்கூடிய அந்த சனி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோக போலனை தராமல் அந்த இடத்தை விட்டு நகரப்போவது இல்லை. ஆகையினால இது சனி அங்கே தான் இருக்கிறாரு. வருகிற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3ஆம் தேதி 6ஆம் தேதி தான் அவர் மீனத்துக்குள்ள நுழைகிறாரு. அது வரைக்கும் உங்களுக்கு என்ன யோகத்தை வழங்க வேண்டுமோ, அட்லீஸ்ட் உங்களுக்கு ஐந்தாம் தசை மாரகாதிபதி தசை ஆகிய ஐந்தாம் தசை செவ்வாய் தசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஏதாவது ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையிலே கொடுக்கத்தான் செய்வார். கொடுக்காமல் அதை விட்டு அவர் அந்த இடத்தை விட்டு போக மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு யோகம் கண்டிப்பாக அந்த சனி பகவான் கொடுப்பார். அவர் கொடுக்காவிட்டாலும் கூட கொடுக்க வைப்பதற்கு இந்த ராகு என்ற கிரகம் அங்கே வந்து சேர்ந்து விட்டார். சரி, ராகுவும் சனியும் கொடுக்காமல் போய்விட்டாலும் கூட இந்த குருவின் தாக்கம், குருவினுடைய பார்வை அவர்களை கண்டிப்பாக வேலை செய்ய வைத்து விடும். அவங்க அறகுறையா வேலை செஞ்சா கூட குருவின் கதிர்கள் அங்கே விழுகின்ற காரணத்தினால சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு, சனி ராகு அவங்கெல்லாம் கெடுத்தாலும் கடுமையாக கெடுக்கிறவங்க, அடியோடு கெடுக்கக்கூடியவங்க. அதே சமயத்தில் கொடுத்தாலும் கண்ணு மூக்கு தெரியாமல் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய யோகசாலிகள் அந்த ரெண்டு பேரும். அவரை அந்த ரெண்டு பேரையும் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால், ஸ்பெஷல் பார்வையில் பார்க்கறதுனால இந்த பெயர்ச்சியிலிருந்து, இந்த குருப்பெயர்ச்சியிலிருந்தே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய யோகங்கள் வந்து சேரக்கூடிய காலம் தொடங்கி விட்டது. இந்த தொடக்கம் இந்த வருகிற மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைத்துவிடும். முக்கியமாக அந்த குரு உங்களை 7ஆம் பார்வையாக வேற பார்த்துருக்கிறார். நேருக்கு நேர் 7ஆம் இடத்துல இருந்து நேர்கதியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் உங்களுடைய ராசி நாயகனும் கூட. அந்த ராசி நாயகன் 7ஆம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குந்தின் மீது வைத்த குத்து விளக்காக பிரகாசிக்கப் போகின்றீர்கள். எத்தனை ஏளனங்கள், எத்தனை இத்தியாதிகள் எல்லாம் நடந்து முடிந்த அத்தனை பேரையும் நீங்கள் தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. அதுக்காக அப்படி செய்ய வேண்டாம். நீங்கள் அப்படிப்பட்டவர்களும் அல்ல. என்னதான் அந்த துரோகம் பண்ணியிருந்தாலும் கூட அவர்களை மன்னித்து அவர்களுக்கும் ஒரு சிறு சிறு உதவிகளெல்லாம் செய்யக்கூடிய மனப்பக்குவம் உங்ககிட்ட உண்டு. ஆகையினாலே உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேரும் நிறைய பேர் உங்களுக்கு புறமிதுகிட்டு ஓடச் செய்ததோடு மட்டுமல்ல, முதுகில் குத்திட்டு போனாங்க. நேருக்கு நேர குத்துனா கூட பரவாயில்ல, முதுகில் குத்திட்டு போனதுனால அத்தனை பேரும் இப்பொழுது உங்களை மண்டியிடக்கூடிய காலம் வந்து விட்டது. உங்கள் தயவு இல்லாமல் இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கை சிக்கல் விலகாது. அப்படிப்பட்ட கட்டத்துக்கு இறைவன் கொண்டு வந்து விட்டுட்டார். அதுதான் நீங்கள் செய்ய உங்களுடைய புண்ணியம் வந்து அந்த மாதிரி வந்து காட்சி அளிக்கின்றது. நீங்கள் செய்த புண்ணியம் உங்களை தூற்றியவர்கள் அத்தனை பேரும் உங்கள் காலடியிலே வந்து விழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வந்து விட்டது. ஆக ராசி நாயகன் 7ஆம் இடத்திலே இருந்துண்டு உங்களை பார்க்கின்ற காரணம் தன் வீட்டை தானே பார்த்தல் வேறு, 7ஆம் இடத்துல குரு என்ற கணக்கு வேறு. ஆக அந்த குரு மிதுனத்தில் இருக்கின்ற கணக்கு. ஆக இப்படி அறிவும் ஆற்றலும் ஒரு சேர இணைய பெற்று உங்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வந்துவிட்டது. ஆக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி முகத்தோடு தான் காணப்படும். இன்ச்சு பை இன்ச்சாக உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கக்கூடிய கட்டத்தில் இந்த குரு, சனி, ராகு 3 பேரும் அருமையாக செயல்பட போகின்றார்கள். அற்புதமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம். 1க்கு 100 பங்கு லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு வழிவகை யோகம். லாட்டரி சீட்டு யோகம் அருமையாக இருக்கின்றது. ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகள் சம்பந்தப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டிலே நிச்சயமாக ஒரு பன்முக தோற்றத்தோடு காட்சியளிக்கக்கூடிய வகையில் பல கோடிகளுக்கு சொந்தக்காரராக உங்களை உயர்த்தி காட்டுவார் அந்த கோபால குரு என்ற சொல்லக்கூடிய மிதுன குரு. அப்படிப்பட்டதாக வந்து விளங்குகின்றார் சமுதாயத்திலே. அதாவது உங்கள் ஊரில் உங்கள் ஊர் சம்பந்தப்பட்ட கோவில்கள், திருவிழாக்கள் இதிலெல்லாம் நீங்கள் பின்னணியில் போய் இருந்த உங்களை இப்பொழுது முதன்மையாக வரவழைத்து உங்களுக்கு மாலை மரியாதையோடு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலே உள்ளவர்களுக்கு இது நல்ல காலம்.
நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய தகுதி, உங்களுடைய அறிவை மெச்சி அரசாங்கமே விருதுகளையும் பண முடிப்பையும் கொடுக்க வருகின்ற ஒரு காலகட்டமாக இது விளங்கும். போட்டித் தேர்வு எழுதுகின்ற மாணவ மாணவிகள் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டு நீங்கள் தான் ஒன்றா நம்பராக பிரகாசிக்க போகின்றீர்கள். முதல் மதிப்பெண் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து நிற்பீங்க. எந்த தேர்வானாலும் அடித்து தூக்கி துவைச்சு எடுத்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி காட்டுவீர்கள். அப்படிப்பட்ட அருமையான யோகமாக இந்த கோபால குருவானவர் மிதுனத்திலே வந்து பிரகாசமாக விளையாடு போகின்றார். விளையாட்டின் தன்மை உங்களுக்கு நிறைந்த சொத்து சுகங்கள் வந்து சேரும். வீடு வாசல் சொத்து சுகங்களை எல்லாம் வழங்குவார். அவர் மட்டும் வழங்கவில்லை, சனி ராகுவும் சேர்ந்து மூன்று பேரும் போட்டி போட்டுக்கொண்டு வழங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இதுல அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவா மட்டும் நடுவயது காலகட்டமாக இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட செவ்வாய் தசையில இருப்பாங்க. அந்த செவ்வாய் தசை என்பது மாரக தசை என்று பெயர். மாரகத்தை கொடுப்பதற்கு பதிலாக மாரகத்திற்கொப்பான கண்டங்களையாவது அது கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்படிப்பட்ட யோகம், அப்படிப்பட்ட அவயோகம் இருந்த போதிலும் கூட அவர்களுக்கும் மாரகம் வரக்கூடிய தன்மையிலும் கூட அந்த மாரகத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இந்த குருவுக்கு உண்டு. இதைத்தான் நான் குருப்பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற அந்த வீடியோவில் பேசியிருக்கிறேன். குருவின் பார்வை பட்டதனால எப்படி தப்பித்தான் அந்த குழந்தை அப்படிங்கிறத நான் வீடியோவில் பேசியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அது சுருக்கமாக தான் பேசியிருக்கிறேன். 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குலாம் இருக்கும். அதை போய் பேசியிருக்கிறேன். இதில் பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. குருவின் பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் சக்திகள் உண்டு. அதனால தான் சொன்னேன், செவ்வாதசை மாரகதசையாக நடந்த போதிலும் கூட அவர்களுக்கும் விதிவிலக்காக இந்த குரு பார்வையினால் யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும், ஆயுளை பெருக்கி காட்டுவார். உடல் நலம் குறைவாக இருக்கக்கூடியதா அவர்களுக்கோ அல்லங்கில் மாரகத்தன்மையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட இந்த குரு பெயர்ச்சி அருமையான ஆரோக்கியத்தையும் கொடுத்து நல்ல சுகபோகத்தையும் கொடுப்பார் என்பது நிச்சயம். ஆக ஏழாம் இடத்திலே வந்திருக்கின்ற குருவானவர் உங்களை உலகறையை செய்வார். அந்த மாதிரி ஒரு யோகம் அமைப்பு இருக்கின்றது. அரசியலில் உள்ளவர்களுக்கு தலைமையகம் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு ஒரு நல்ல முக்கியமான பதவியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட யோக அமைப்பு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் மேலிடம் உங்களை அழைத்து கௌரவிக்கும். அதே சமயம் ஒரு முக்கியமான பெரிய போஸ்டையும் உங்களுக்கு கேட்டகரியும் உங்களுக்கு வழங்குவார்கள், பதவியும் வழங்குவார்கள். அப்படிப்பட்ட யோக அமைப்பு வந்திருக்கின்றது. சகல வகையிலும் உங்களுக்கு யோக போகத்தை அள்ளித்தளிக்கக்கூடிய வகையிலே ஏழாம் இடத்திலே கோபால குருவாக மிதுனத்திலே வந்து காட்சியளிக்கின்றார் இந்த குரு பகவான். ஆக தனுசு ராசியை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட 100க்கு 99%, அந்த 1% என்னன்னு சொன்னால் அது இறைவன் கணக்கில் அது கொண்டு போயிடும்.
ஆகையினால் அந்த 1% நம்ம எப்பயுமே சொல்லப்படாது. 99% ஜாதக ரீதியாக உங்களுக்கு பிரமாதமான யோகம் அடிக்கப் போகின்றது. நல்ல யோகத்தில் இருக்கிறீங்க. இந்த அளவு வரைக்கும் இருந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட இனிமேல் இந்த 11/5/2025 வாழ்க்கை புதிய வாழ்க்கையாக தொடங்குவீர்கள். வாழ்க்கை மலரும், மறுமலர்ச்சி அடையும், புனர்ஜென்ம வாழ்க்கையாக அமையப் போகின்றது. ஆகையினாலே நல்ல நம்பிக்கை, நல்ல தைரியம், உற்சாகம், மேன்மை எல்லாம் உங்களுக்கு உண்டு. இப்போ 7ஆம் இடத்துல வந்திருக்கிறதுனால அப்படி சொன்னேன். இவருடைய பார்வை 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 3ஆம் இடம் என்பது தைரியம், வீரியம், பராக்கிரமம், பயணம், தாம்பத்திய சுகம் இவைகளெல்லாம் குறிக்கும். நண்பர்கள் கூட்டங்களையும் அதை குறிக்கும். ஆக இவற்றுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. நல்ல கோலாகலமான இந்த தாம்பத்திய சுகம் அருமையாக அமையும். தாம்பத்திய சுகம் அமைவது பெரிதல்ல, அதுல ஒரு திருப்தி அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த உச்சக்கட்ட சுகத்தை பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. அதை அடுத்து ஏன்னா போகத்தை கொடுக்கக்கூடிய ராகு போக ராகுவாக சனியோடு சம்பந்தப்பட்டு 3ஆம் இடத்துல இருக்கின்றார். இந்த ரெண்டு பேரையும் குரு பார்க்கின்ற காரணத்தினால தாம்பத்திய சுகத்தை உச்சக்கட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அனுபவிக்கப் போகின்றீர்கள். நல்ல பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கிடைப்பாங்க. உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம். அதே சமயம் பயணத்தில் வெற்றி முகத்தை காட்டும். நீங்கள் எந்தவித பயணம் எடுத்தாலும் கூட பயணத்தின் மூலமாக வரவும் வந்து சேரும், சுகமும் வந்து சேரும், வெற்றியும் வந்து சேரும், லாபங்கள் பெருகும். அந்த மாதிரியாக இருக்கின்றது. ஆக இதுவரையிலும் சனி வேலை செய்யாவிட்டால் இனி வேலை அருமையாக செய்வார். சனி எப்பயுமே இடத்தை விட்டு போறதுக்கு முன்னாலே எப்பயும் யோகத்தை கொடுப்பார். எந்த ராசியானாலும் சரி, தன் இருக்கிற இடத்தை விட்டு நகலும் பொழுது அந்த யோகத்தை கொடுக்க வேண்டிய ராசிகளுக்கு நல்ல யோக போகத்தை அறிமுகம் செய்து விட்டு போயிடுவார். அதிலிருந்து அது தொடங்க ஆரம்பிச்சிடும். ஒருத்தருக்கு 10 கோடி விழுது அப்படின்னு சொல்லி தினசரியும் 10 கோடி விழணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 10 கோடி விழுந்தா போதும், அதை வச்சு அவர் பிழைச்சிக்கிடுவார் இல்லையா? அது போல அந்த மாதிரி ஒரு யோக வாசலை திறந்து வைத்து விட்டு சென்று விடுவார். அதான் அவருடைய பழக்கம் எப்பயுமே. ஆக அடிமேல் அடித்து துவைத்து வெளுத்து எடுத்துட்டாலும் கூட இந்த சனி உங்களுக்கு இந்த யோக சனியாக இருக்கின்ற காரணத்தினால இனி வந்து சனி எப்பை ஏமாற்ற மாட்டார், கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். நம்பலாம். அந்த யோகம் பிரமாதமாக இருக்கின்றது. 3ஆம் இடத்திலே ராகு, தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக இருக்கும். சென்ற விடமெல்லாம் சிறப்பு, கற்றவர்களுக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு என்பது போல நீங்கள் எங்கு செல்கிறீர்களோ அங்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க ஆரம்பிக்கும்.
பெரிய மேட்டுக்குடி மகன் என்று உங்களை புகழுவார்கள். மாலை மரியாதை வந்து சேரும் உங்களுக்கு. அற்புதமான ஒரு யோகம் காத்து கொண்டிருக்கின்றது. தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். மகாலட்சுமி ஒவ்வொரு மணி நேரம் உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட யோகமாக தன்னுடைய 9ஆம் பார்வையினால் அது கிடைக்கப் பெறுகின்றது. 7ஆம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினாலே, உங்கள் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலே கௌரவம் மேலோங்கும், செல்வச் செருக்கு ஏற்படும். சாதாரண எளிய மனிதனாக இருந்தாலும் கூட மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு கொண்டு வந்து உட்கார வைப்பார் இந்த கோபால குருவாகிய மிதுன குரு. ஆகையினாலே வாழ்க்கை இப்பொழுது ஒழுங்காக செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. விரைந்து முன்னேறுவீர்கள். கௌரவம் சிறப்படையும். அடுத்தபடியாக உங்களுடைய 11ஆம் இடத்தை அவர் 5ஆம் பார்வையாக 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 9ஆம் இல்லை, அந்த 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கின்றார். அப்படி பார்க்கின்ற காரணம் அது ஸ்பெஷல் பார்வை. 5ம் 9 ஸ்பெஷல் பார்வை, 7 என்பது நார்மல் பார்வை. அந்த 5ஆம் பார்வையாக அந்த 11ஆம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே பல்முனை மார்க்கமாக யோகங்கள் தேடி வரும், லாபங்கள் பெருகி வரும். சாதாரண தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட 1க்கு 100 லாபங்கள் வந்து ஈட்டக்கூட உரிய காலகட்டமாக விளங்கும். 1க்கு 10 வந்து சேரும். ரெண்டாம் திருமணத்தை காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறந்த மனைவி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவாள். முதல் மனைவி டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை முதல் மனைவி இல்லை, இப்போ ரெண்டாம் தாரமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மனைவியே கிடைக்கவில்லை, பெண்ணே கிடைக்கவில்லை என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினாலே அழகும் அறிவும் ஆற்றலும் நிறைந்த ஒரு அழகு நங்கை உங்களுக்கு ரெண்டாம் தாரமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீர்கள். அது நல்லபடியாக திருமணம் உயர்ந்த ஆடம்பரமாக கூட அது அமையும். சாதாரண முடிச்சுட்டு போயிரும்னு நினைச்சிருப்பீங்க. ஊரறிய உறவறிய சிறப்பாக அந்த திருமணத்தை செய்து காட்டுவீர்கள். அப்படிப்பட்ட யோகம் வந்து விட்டது. அதே போல உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களையும் ஊர்மெச்ச நடத்தி காட்டுவீர்கள். உன்னதமாக நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் திருமண காரியத்தை ஊர்மெச்ச நடத்தி காட்டுவீர்கள். அந்த அளவிற்கு அந்த குருவின் தன்மை பார்வை வந்து மிகச்சிறப்பாக விளங்குகின்றது. அடுத்தபடியாக இனி வரிசையாக பார்க்கலாம். ரெண்டாம் இடத்திற்கு அவர் வந்து 6ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். தனம், குடும்பம், வாக்கு என்ற கணக்கிலே மறைமுகமான வருமானங்கள் நிறைய வரும். ரெண்டாம் மறைமுகமான குடும்பத்தை ஏற்கனவே வச்சிருக்கீங்கன்னு சொன்னா அதையும் நீங்க நல்லபடியாக வைத்து காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். வாக்கு சிறப்பாக இருக்கும், அவ்வளவுதான். மூன்றாம் இடத்திற்கு அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக விளங்கும். ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய வகையிலே பல பெண்கள் உங்களை போட்டி போட்டுக்கொண்டு மணப்பதற்கும் அல்லங்கில் காதலிப்பவர்களுக்கும் காதலிப்பதற்கும் முன் வந்து கொண்டிருப்பார்கள். அடுத்தபடியாக நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வலுவடைந்த தாய், ஆரோக்கியம் குறைவாக இருந்த தாய் இப்பொழுது வலுவடைய கூடிய நிலையில வந்துருவா. ஆரோக்கியம் சிறப்பாக விளங்கும். தாயின் வகை சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தாய் வீட்டு உறவு பலப்படுத்தப்படும். அந்த வீடு சம்பந்தப்பட்ட வகையிலே கண்டிப்பாக சொந்த வீடு இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு அட்வான்ஸாக போட்டுருவீங்க. சில பேர் வீடை கிரயமாக முடித்து வீடு கிரகப்பிரவேசமே நடத்திடுவாங்க. அந்த அளவுக்கு யோகமாக இருக்கின்றது. வண்டி வாகனம் பழுது சிலவற்றை பழையதெல்லாம் மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு வந்து விட்டது. அதே போல நாட்டு நடப்புகளிலே இருக்கக்கூடிய சுகபோகங்களில் மிகுந்த ராஜ மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய வகையிலே இருந்து வந்த சிக்கல்கள் விலகிவிடும். அதிலிருந்து கிடைக்க வேண்டிய யோக பாடுகள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீர்கள். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சொத்து பத்துக்கள் வந்து சேரும். பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளெல்லாம் ஆடம்பர செலவுகளாக நிறைவேற்றி காட்டுவீர்கள். அடுத்தபடியாக குலதெய்வ அருள் ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. ஆறாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகளை எல்லாம் முழுவதும் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. அதே போல சத்துருக்கள் கட்டுக்கடங்குவார்கள். எதிரிகள் வழக்கு வம்பு தொம்புகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வெற்றியாக வந்து சேர்ந்துவிடும். தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். ஏழாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே அந்த குரு இருக்கின்ற காரணத்தினாலே தொலை தூரத்திலிருந்து பெண் சம்பந்தம் உங்களுக்கு ஏற்படும். சில தொடர்புகளும் வலுவடையும். அதே சமயத்தில் அது யோகபோகமாகவும் இருக்கும், அமையும். ஆக நிறைந்த தூரத்திலிருந்து, அதாவது நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடியவர்கள் உங்களுக்கு யோகமாகவே விளங்குவார்கள். நட்பு பலப்படுத்தப்படும். கூட்டு வியாபாரம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். திருமணமாகாமல் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டில் நிச்சயமாக நல்ல வரன் அமையப்பெற்று திருமணம் அருமையாக நடந்தேறும். எட்டாம் இடத்துக்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு வைத்திய செலவு ஏற்பட்டு அதன் மூலமாக ஆரோக்கியம் நல்லபடியாக அமைந்துவிடும். கெட்ட பேரெல்லாம் விலகிவிடும், நல்ல பேர் எடுப்பீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழி வகையை வந்து இன்னும் நீங்கள் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் தோப்பனார் வர்க்கத்தின் அவர்கள் செய்த கெட்ட செயல்களெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிய வந்துடும். தெரிய வந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்று மீண்டும் உதவிகளை அவர்களுக்கு செய்ய காத்திருக்கின்றீர்கள். தோப்பனாரால் உங்களுக்கு இப்பொழுது ஒரு பிரயோஜனமும் ஏற்படும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு சென்று சாதிக்க வேண்டும் என்று கெண்டிகின்றவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல சம்பளத்தோடு தொழில் வியாபாரம் செய்ய வேண்டும் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு அந்த அதிபர்கள் உங்கள் நண்பர்கள் உங்களும் வரவேற்க காத்திருக்கின்றார்கள். நல்லபடியாக அங்கே கூட்டு சேர்ந்து தொழிலோ அல்லங்கில் உத்தியோகமோ அல்லது வியாபாரமோ பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த குரு பகவான் வந்து சேர்ந்திருக்கின்றார். ஆக இந்த உள்ளூரிலும் சரி, வெளியூரிலும் சரி, வெளிநாட்டிலும் சரி உங்களுடைய தொழில் வாணிபம் மிகச் சிறப்பாக முன்னேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த பணிக்கொடையெல்லாம் தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரைக்கும் கிடைக்காமல் இருந்த ஏதோ வகையில் தடுக்கப்பட்டு கொண்டிருந்த பணிக்கொடை, எக்ஸிகிரேஷியா, அதே போல் பணிக்கொடை எக்ஸி ரெண்டும் ஒன்று தான். அது இங்கிலீஷில் ஒன்று, தமிழில் சொன்னேன், அது அவ்வளோதான். அது பணிக்கொடை என்பது கண்டிப்பாக வந்து சேரும். அந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது, அந்த சம்பள உயர்வு எதன் மூலமாக தடையாக இருந்தோ அதெல்லாம் தடைகள்லாம் உடைக்கப்பட்டு அவை பணி சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் நினைத்த இடத்திற்கு உத்தியோக மாற்றம் அமையப்பெறுவீர்கள். நல்லபடியாக அமைந்திருக்கின்றது. 11ஆம் இடத்துக்கு அவர் 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே லாபங்கள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். லாபங்களினால் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. ரியல் எஸ்டேட்டு, அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அதே போல கட்டடக்கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்களுக்கும் இது அருமையான காலம். 1க்கு 10ஆக யோகங்களை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. 12ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது. செலவுகள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்குது. இருப்பினும் கண்டமானைக்கு செலவழிக்காம நான் நியாயமான செலவுகளை சிறப்பாக செய்து மற்ற செலவுகளை கொஞ்சம் கண்டித்து வைப்பது நல்லது. மேலும் மேலும் உங்களுக்கு யோகங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பாக அமர்ந்திருக்கின்றது. கண்டிப்பாக மார்ச் 26க்குள்ள மிக முக்கிய புள்ளியாக நீங்கள் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து காட்டுவீர்கள். நன்றி, வணக்கம்.